தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் இதிலே பவுலுடைய அந்த கட்டுகள் நிமித்தம், அந்த ஜெயிலில் இருக்கிற அந்த காரியங்கள்ல தெய்வம் அவர்களை விடுவிப்பதையும், இவர்கள் அந்த கட்டுகள் மத்தியிலும் தேவனோடு இருப்பதையும் அவரை துதிப்பதையும் நாங்கள் பார்த்தோம். அங்கே இவர்கள் துதிப்பதை அங்கே இருந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. 27வது வசனத்துல அங்க சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படுகிறது. அங்கே இது சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படுவதை கண்ட அந்த காவல் காக்கிறவர்கள், கைதிகள் அடைக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஓடி போய்வார்கள், போய்விடுவார்கள். அப்படி போகும்போது இவர்கள் அங்கே பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும் என்று இவன் பயந்து தன்னைத்தானே தற்கொலை செய்ய முற்படுகிறான் ஒரு அதிகாரி. இதை கண்ட பவுல் 28வது வசனத்துல பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். நாங்களா இருந்திருந்தா எங்களை பிடிச்சி போட்டவன் இவன் தானே, எங்களை வெளியில போகாதபடி காவல் பார்க்கிறவன், கொடுமைப்படுத்துகிறவன், கட்டினவன் இவன் தானே. ஆண்டவர் அவனை தண்டிக்கிறார், இது இவனுக்குரிய தண்டனை கொடுக்கிறார், இவன் செத்து போகட்டும் என்று நானும் நீங்களும் நினைத்திருப்போம். ஆனா பவுலுடைய இருதயத்தை பாருங்க. பவுல் அவனை கவனித்து, நீ உனக்கு ஒன்றும் செய்திராதப்பா, நாங்கெல்லாம் இங்கதான் இருக்கிறோம். அந்த நிலைமையிலும் தன்னுடைய எதிரியா இருந்தாலும், கொடுமைப்படுத்தினவர்களா இருந்தாலும், தன்னை காவல் காக்கிறவனா இருந்தாலும், அவனையும் அவனுக்கும் ஒன்று நடந்து விடாதபடி அவனையும் பாதுகாக்கிற அவன் மேல் அக்கறையுள்ள ஒரு இருதயம். இந்த நாள்ல ஒருவர் எதையாவது பேசிவிட்டால் திருப்பி கதைக்க மாட்டோம். கோபம், வைராக்கியம். சின்ன பிரச்சனை என்று சொன்னா அவங்கள பார்க்க மாட்டோம், திருப்பி கதைக்க மாட்டோம். சிலர் அநேகர் சொந்த சகோதரங்களோட கதைக்கிறது பேசுறது கிடையாது. இப்படியாக நாங்க பவுலை பாருங்க, 29வது வசனம். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவர் மாறே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். இங்கே பவுல் தேவனோடு வாழ்ந்ததன் நிமித்தம், தேவனுக்காய் வாழ்ந்ததன் நிமித்தம், அந்த பவுலுக்கு தெய்வம் செய்கிற காரியங்களை கண்ட இவன், அது மட்டுமல்ல, இந்த பவுல் தேவனோடு இருப்பதை துதித்து பாடுவதை, ஜெபம் பண்ணுவதை கேட்டுக்கொண்டிருந்த இவன், தெய்வம் இவனுக்காக அங்கே சிறைச்சாலையை உடைப்பதை கண்ட இவன் உடனடியாக விளங்கிக் கொள்ளுகிறான். இந்த பவுலுடைய தெய்வம்தான் தெய்வம் என்பதை புரிந்து கொள்ளுகிறான், அறிஞ்சு கொள்ளுகிறான். இதுக்கெல்லாம் காரணம் பவுலுடைய வாழ்க்கை தான், வேற ஒன்றும் கிடையாது. பவுல் தேவனோடு வாழ்ந்த, தேவனுக்காய் வாழ்ந்த, வசனத்தின்படி கிரியை செய்து வாழ்ந்த வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை கண்ட இவன் என்ன உடனே என்ன கேட்கிறான், அவங்கள வெளியில கொண்டு வந்து, ஆண்டவர் மாறி ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளும் தேவனுடைய பிள்ளைகள் ஊழியக்காரர்கள் என்று வாழுகிறோம், காரியங்களை செய்கிறோம். எங்களை பார்த்து, எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, நாங்க தேவனோடு வாழுகிற இந்த காரியங்களை பார்த்து, தேவனுக்காக அனுபவிக்கிற பாடுகளை, உபத்திரவங்களை பார்த்து, அந்த உபத்திரவங்கள் மத்தியிலும் தேவனை மகிமைப்படுத்துகிற அந்த வாழ்க்கையை பார்த்து, எங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியங்களை பார்த்து, எங்களை ஜனங்கள் பார்த்து கேட்கிறாங்களா, இந்த தேவனை நாங்க அறிஞ்சு கொள்ள நாங்க என்ன செய்ய வேண்டும்? உங்களோடு இருக்கிற நீங்க அவருக்காக வாழுகிற, நீங்க மகிமைப்படுத்துகிற, நீங்க சொல்லுகிற அந்த தெய்வத்தை நான் அறிந்து கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களை பார்த்து, எங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியங்களை பார்த்து, நாங்க தேவனோடு வாழ்ற வாழ்க்கையை பார்த்து யாராவது எங்கள்கிட்ட கேட்கிறாங்களா? அப்படியாக எங்களோட வாழ்க்கை இருக்கா? ஒரு விச யோசித்து சிந்தித்து வேதத்தின்படி வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.